ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
விருச்சிகம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. விசாகம் அனுபவம் உண்டாகும். இன்று விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு அனுபவம் தரும் ஒரு நாளாக இருக்கும். பல விஷயங்களில் புதிய கண்டுபிடிப்புகள் செய்ய நேரிடலாம். கடந்த கால அனுபவங்கள் தற்போது உங்களை வழிநடத்தும். பணியிடம் பணிகளில் கவனமாக செயல்பட வேண்டும். முன்னேற்றம் ஏற்படும் வாய்ப்பு உண்டு. ஆனால் சரியான முடிவுகள் எடுக்க வேண்டும். தொகுப்பு பணிகளில் சிறப்பாக செயல்படலாம். தகவல் தொடர்பு துறையில் படுத்துவோர் டுடே நல்ல முன்னேற்றம் காணலாம். தொழில் புதிய வணிக முயற்சிகளை டுடே ஆரம்பிக்கலாம். கூட்டு வணிகத்தில் டுடே ஒப்பந்தங்களை கவனமாக பார்க்க வேண்டும். பணவரவு மிதமாக இருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. குடும்பம் குடும்ப உறவுகளில் டுடே அமைதி நிலவும். துணைவியாருடன் நல்ல தொடர்பு கிடைக்கும். பிள்ளைகளின் எதிர்காலம் தொடர்பான நல்ல முடிவுகளை டுடே எடுக்கலாம். உடல் நலம் உடல் நலம் டுடே நன்றாக இருக்கும். ஆனால் போதுமான ஓய்வு அவசியம். மண்டையோடு தொடர்பான சிறிய பிரச்சனைகள் ஏற்படலாம். தண்ணீரை போதுமான அளவில் குடிக்க வேண்டும். பரிகாரம் சனீஸ்வர பகவானை வழிபடவும். கலவைத்தெரு வழிபாடு டுடே உங்களுக்கு நன்மை தரும். அனுஷம் முடிவுகள் கிடைக்கும். இன்று அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். சில புதிய வாய்ப்புகள் வரும். பணியிடம் தொடர்ந்து உழைத்தால் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். நடப்பு வேலைகளில் டுடே நல்ல முன்னேற்றம் காணலாம். குழு பணிகளில் அதிகமான கவனம் தேவை. உற்சாகமாக செயல்பட்டால் எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் டுடே எதிர்பார்த்த வளர்ச்சி ஏற்படும். புதிய முதலீடுகளை கவனமாக செய்ய வேண்டும். பணவரவு டுடே மிதமான அளவில் இருக்கும். செலவுகள் கணக்கோடு செலுத்தவும். குடும்பம் குடும்ப உறவுகளில் டுடே ஒற்றுமை காணப்படும். துணைவியாருடன் டுடே மகிழ்ச்சி அதிகரிக்கும். மன அமைதி டுடே நிலவும். உடல் நலம் தோல் சம்பந்தமான சிறிய பிரச்சனைகள் இருக்கலாம். உணவுப் பழக்கத்தில் டுடே கவனமுடன் இருக்க வேண்டும். மிதமான உடற்பயிற்சி டுடே உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கலாம். பரிகாரம் குபேர பூஜை டுடே செய்யலாம். துளசி மாலை அணிந்து வழிபடலாம். கேட்டை முன்னேற்றமான நாள். இன்று கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றமான நாள். புதிய சந்தர்ப்பங்கள் தேடி வரும். பணியிடம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மேலதிகாரிகள் டுடே உங்களை பாராட்டக்கூடும். குழு பணிகளில் டுடே உங்களின் பங்கு அதிகரிக்கும். புதிய பதவி உயர்வு டுடே கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது.
தொழில். புதிய வணிக ஒப்பந்தங்கள் டுடே கையெழுத்தாகலாம். பணவரவு டுடே திருப்திகரமாக இருக்கும். கூட்டு வணிகத்தில் டுடே நல்ல முடிவுகள் கிடைக்கலாம். புதிய முதலீடுகளுக்காக டுடே நல்ல நாள். குடும்பம். குடும்ப உறவுகளில் டுடே மகிழ்ச்சி காணலாம். உறவினர்களுடன் டுடே நெருக்கமான உறவுகள் உருவாகலாம். துணைவியாருடன் டுடே சிறப்பாக உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளலாம். உடல் நலம். உடல் ஆரோக்கியம் டுடே நன்றாக இருக்கும். நீரிழிவு உள்ளவர்கள் டுடே கவனமாக இருக்க வேண்டும். மிதமான உடற்பயிற்சி டுடே உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கலாம். பரிகாரம். சூரிய பகவானை வழிபடவும். அன்னதானம் டுடே செய்வது நல்லது.